முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அக்கா Kaliammal கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. உடனே ஆரம்பிச்சாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாருமே, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அக்கா துரோகம் பண்ணிட்டாங்க, அக்கா வந்து ஒரு துரோகி, இந்த கட்சிக்கு விலை போயிட்டாங்க, அந்த கட்சிக்கு விலை போயிட்டாங்க, இவங்க ரொம்ப நாளாவே இந்த திட்டத்துல இருந்தாங்க அப்படி இப்படின்னு சீமானோட பார்வையால நோக்கு வர்மத்துக்கு அடிமையாகி கிடக்குறாங்க நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள். எல்லா சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க முன்னாள் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி அக்கா Kaliammal அவர்கள். சமீப காலமாவே இவர் கட்சி விட்டு போவாங்களா மாட்டாங்களா, இந்த கட்சியில சேர போறாரா அந்த கட்சியில சேர போறாரான்னு ஏகப்பட்ட சர்ச்சைகள் அக்காவை சுத்தி போயிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரொம்ப தெளிவா அவங்க ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல, நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் அதிகாரப்பூர்வமா வெளியேறேன், வருத்தத்தோட பதிவு பண்றேன் அப்படின்னு போட்டுட்டாங்க. அக்கா போட்ட இந்த அறிக்கையை பத்திலாம் நம்ம டீட்டெயில்டா பேசுவோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு. என்னன்னா, ஒரு ஒரு வார காலமாவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அக்கா வெளியேற போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி தம்பிகளும் சரி, அது வரைக்கும் அந்த நொடி வரைக்கும் எங்க அக்கா, எங்க குலசாமி, எங்க கட்சியை காப்பாத்த வந்தவங்க அப்படின்னு இவங்க கூட சொல்லல. இவங்க கட்சியின் தலைவர் இருப்பார் பாருங்க Seeman, அவருக்கு அது ஒரு வாடிக்கை தான். காலையில ஒண்ணு பேசுவார், மதியம் ஒண்ணு பேசுவார். ஆனாலும் கூட என் கட்சியின் குலசாமி அவங்க என் கட்சியை காப்பாத்த வந்தாங்கன்னு ரொம்ப பெருமையா பேசினாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தா இந்த கட்சியில இருந்து வெளியேற போறாங்களே சார், அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது, இந்த கட்சியில ரொம்ப ஜனநாயகம் இருக்கு, யாருனாலும் உள்ள வரலாம், யாருனாலும் வெளியில போலாமா. ஜனநாயகம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. ஒரு சர்வாதிகாரின்னு தன்னைத்தானே பெருமையா சொன்னவர் தான் திரு Seeman. ஆனா இன்னைக்கு சொல்றாரு, என்னோட கட்சியில வந்து கலையுதிர் காலம் நடந்துட்டு இருக்கு, அதனால போறவங்க போகட்டும் அப்படின்னு. நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வி என்ன எழுப்புறோம், உங்க கட்சியில சரியில்லாத நபர்கள் எல்லாம் இப்ப வெளியேறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரியில்லாத நபர்களை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஆறு ஆண்டு காலம் ஆச்சா? அந்த அக்கா பாட்டுக்கு மீனவர் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனையா குரல் கொடுத்துட்டு ஏகப்பட்ட போராட்டங்களை கலந்துக்கிட்டு மீனவர் சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணா இருந்தாங்க. Seeman அவர்கள் மேல தவறே கிடையாது, அக்கா Kaliammal மேலதான் தவறு. காரணம் என்னன்னா, உங்களை என்னைக்கு அவர் பிசுறுன்னு பேசி ஒரு ஆடியோ வெளியாச்சோ அன்னைக்கு நீங்க வெளியேறி இருக்கணும். நீங்க எதுக்கு நீங்க பொறுமை காக்கணும்? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் கட்சி விட்டு உங்களுக்கு வேற கட்சியே இல்லையா, வேற தத்துவம் இல்லையா, வேற கொள்கை இல்லையா, உங்கள்கிட்ட இல்லாத திறமையா? இவங்க கட்சினால உங்களை வச்சு அந்த கட்சி பொழைச்சிச்சா இல்ல அவங்கள வச்சு நீங்க பொழைச்சிக்கிட்டீங்கன்னு கேட்டா உங்களை வச்சுதான் அந்த கட்சி பொழைச்சிக்கிச்சு. Kaliammal வந்து நாங்க தான் முகம் கொடுத்தோம், அவங்களுக்கு நாங்க தான் அடையாளப்படுத்தணும். சரி, நீங்க தான் அடையாளப்படுத்துறீங்க, ஒரு சாதாரண நபரை நீங்க ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? அப்புறம் உங்க தலைவர் தானே போய் கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு போறதுன்னா போகட்டும், இதுக்கு பருத்தி மூட குடோன்லயே இருந்திருக்கலாமே, எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க? கூட்டிட்டு வந்து ஒரு பொது வெளியில ஆஹ் பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும், நாங்க வந்து அரசியலுக்கு பெண்களை கூட்டிட்டு வருவோம், கூட்டிட்டு வந்து தலையில தட்டி அமுச்சு விடுவோம், இதுதான் உங்க தலைவரின் கொள்கை கோட்பாடு. இது மட்டும் இல்லாம எப்ப கேட்டாலும் அவர் கட்சியில கூட இருந்து ஜால்ரா தட்டிட்டு இவர் கையை கட்டி பேசும்போதெல்லாம் கூட இருந்து இவர் சிரிக்கும் போது கூடவே சேர்ந்து எக்கோ கொடுப்பாங்க இல்லையா, அவங்களாம் சொல்றாங்க நாம் தமிழர் கட்சி யாரை நம்பியும் இல்ல, யாரு வேணாலும் போகலாம். அப்ப என்ன பண்ணிருங்க, ஓப்பனா ஒரு அறிக்கை விட்டுருங்க, இந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே வெளியேறிடுங்க, இந்த கட்சி ஒரே ஒரு ஆளை நம்பிதான் இருக்கு, தமிழ் தேசியம் வந்து Seeman அவர்களை நம்பிதான் இருக்கு, அண்ணனே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் போட்டியிடுவாரு, அண்ணனே திரும்ப ஆட்சி அமைப்பாரு, அண்ணனே எல்லாத்துக்கும் அமைச்சரும் இருப்பாரு, இதையும் பேசுவாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்களை தான் கூட வச்சிருக்கிறாரு அவரு. எவ்வளவு பெரிய வலியும் வேதனையும் கலந்து அந்த அக்கா ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, இவ்வளவு சீக்கிரம் என்னோட பயணம் முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு மனசுல ஒரு உறுதியோட இந்த கட்சியில நான் பயணம் செஞ்சேன். ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு கடிதம் நான் எழுதுவேன் நான் நம்பவே இல்லை. என்னோட பயணம் செஞ்ச எல்லாருக்குமே நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த பயணத்தை முடிக்கும் பொழுது கூட எனக்கு மனசு வந்து கஷ்டமா தான் இருக்கு அப்படின்ற தொனியில ஏகப்பட்ட வார்த்தைகள் எழுதியிருக்காங்க. என்னோட பாதை தமிழ் தேசியத்தை நோக்கி தான் பயணம் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இறுதியில சொல்றாங்க நன்றி வணக்கம் நாம் தமிழர் அப்படின்னு. அவங்கள்ட்ட இருந்து நீங்க எல்லாரும் கத்துக்கணும். இந்த கட்சியை விட்டு வெளியே போறாங்க, எல்லாரும் குறை சொல்லுவாங்க கட்சியை. அந்த அக்கா கட்சியை பத்தி ஒரு தவறா பேசல, சீமானை பத்தி ஒரு தவறா வசைபாடல. முடிக்கும் போது கூட நன்றி வணக்கம் நாம் தமிழர்னு முடிக்கிறாங்க. ஆனா நீங்க இன்னைக்குதான் அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. ஆனா அறிவிப்பு வர்றதுக்கு முன்பாகவே அந்த அக்காவை எவ்வளவு தூரம் இறக்கி பேச முடியுமோ அவ்வளவு தூரம் இறக்கி பேசுனீங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுதான், இவங்களே ஒரு ப்ராடக்ட்டை வந்து பிராண்டிங் பண்ணி இது அழகான ப்ராடக்ட், இதை நீங்க நம்பி வாங்கலாம் அப்படின்வாங்க மக்கள்கிட்ட. அப்புறம் கொஞ்ச நாள்ல இல்லைங்க இந்த ப்ராடக்ட்லாம் நல்லா இல்லை, குவாலிட்டி சரியில்லை அப்படின்வாங்க. ஒண்ணு இப்படி பேசுங்க, இல்லை அப்படி பேசுங்க. எப்படி உங்களை மக்க மக்கள் நம்புவாங்க? உங்க மேல என்ன நம்பகத்தன்மை இருக்கும்? எந்த நிலைப்பாட்டுல சீமான் அவர்கள் ஸ்ட்ராங்கா இருந்திருக்காரு? கேட்டா சொல்லுவாங்க தத்துவத்துல அவரை போல யாருமே இல்லை அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே பார்த்தா ஒரு கிளிப்பிங்ஸ் நம்ம எடுத்து எடுத்து போட்டோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல கூட சொல்லியிருந்தோம், இவர் மாத்தி மாத்தி பேசினதை நம்ம எடுத்து போட்டோம்னா அவ்வளோ கிளிப்பிங்ஸ் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குங்க. இதுல இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போறாங்களா, அவங்க வீட்டுல போய் உட்காந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ஏன் உட்காரணும்? வேற கட்சிக்கு போக தான் செய்வாங்க. உங்களை எதிர்த்துட்டாங்க, நீங்க வெளியேற்றிட்டீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல உட்காந்து சமயக்கட்டு சமயக்கட்டுக்கு போயிடணும் இல்லையா? அப்படியெல்லாம் அவங்க இருக்க போறது இல்லை. அவங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, என்னோட தமிழ் தேசிய பயணம் தொடரும் அப்படின்னு. கீழே இருக்கிற கமெண்ட்ஸை படிக்கும்போதும் சரி, இல்ல அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற அந்த அறிக்கையில யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தைகளையும் பார்க்கும்போது அவங்க தமிழ் தேசியம் இருக்கக்கூடிய கட்சியில தான் உறுதியா பயணம் செய்ய போறாங்க. அதுல அரசல் புரசல ஒரு குறிப்பிட்ட கட்சி எல்லாருமே சொல்றாங்க அவங்க வந்து டிவிகேல ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே அங்க போனாங்கன்னா பெரும் மகிழ்ச்சி தான். இதை நம்ம பேசிட்டதுனால நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் சரி, இல்ல சீமான் அவர்களும் மாற போறாங்களா அப்படின்னு கேட்டா, ஒரு நாள் நான் சொல்றது நடக்கும் பாருங்க. ஒரு நாள் சீமானே வந்து சொல்லுவாரு, மறந்து போய் ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக சீமான் அவர்களை நான் கட்சியிலிருந்து விலக்கி வெளியேற்றுகிறேன்னு அவரே கையெழுத்து போடுவாரு, கட்சியை விட்டு வெளியும் போயிடுவாரு. திருமதி Kaliammal அவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து மீனவர் சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு அரணா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஒரு ஆளுமையா வந்து இருந்திருக்காங்க. உறுதியா நம்ம ஆசைப்பட்டது என்ன, எதிர்பார்த்தது என்னன்னா, அவங்க அரசியலிருந்து விலகிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது நம்ம எதிர்பார்த்தோம். அது போல அவங்க பயணம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க டிவிக்கில ஜாயின் பண்ண போறதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் சரி, ஒரு விஷயத்த நம்ம நம்பிக்கையோட சொல்லலாம், எதிர்பார்த்து சொல்லலாம், ஆசையாகவும் சொல்லலாம். அவங்க குரல் உறுதியாக சட்டமன்றத்தில் ஒலிக்கும், ஒலிக்க வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ இன்னைக்கு Kaliammal அவர்கள் இந்த முடிவை அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் என்று. உண்மையிலே எப்படி அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமையா இருந்தாங்களோ, ஒரு அயன் லேடியா இருந்தாங்களோ, அது போல அக்கா காளியம்மாளும் ஒரு மிகப்பெரிய பெண் ஆளுமையா வந்து இன்னும் பவர் செக்டாரா உருவாகணும் அப்படின்றது எங்களுடைய ஆசையும், அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும். நன்றி.